கூட பிறந்த அன்னைங்களே கைவிட்டாலும் பழனிவேலுக்காக பாண்டியன் வந்து கடைசி வரைக்கும் சப்போர்ட்டிவா இருக்கிறது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். வழக்கம் போல இந்த தடவையும் வந்துட்டு முத்துவேலு சக்திவேலும் போய் பொண்ணு வீட்டுல அவங்களால முடிஞ்சதை சொல்லி இந்த கல்யாணத்தை நடக்க விடாம பண்ணிட்டாங்க. ஆனா இப்படிலாம் வந்துட்டு மாப்பிள்ளையோட அன்னைக்கு ஏதாவது சொல்லுவாங்க, இல்லாத பொல்லாத பொய்யெல்லாம் சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பாண்டியனும் வந்துட்டு பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட சொல்லி வச்சுட்டு தான் வந்திருந்தாரு. பொண்ணு வீட்டுக்காரங்களுமே வந்துட்டு அப்படி யாரும் வந்து சொன்னாலும் நாங்க எதையும் நம்ப மாட்டோம், நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிச்சு வச்சிருந்தாங்க. கடைசியில இன்னைக்கு பார்த்தோம்னா முத்துவேல் சக்திவேல் மறுபடியும் போய் சொன்ன பொய் எல்லாத்தையுமே நம்பிடுறாங்க. ஆரம்பத்துல பொண்ணு வீட்டுக்காரங்க நம்பாம இருந்தாலுமே சக்திவேல் வந்துட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க என்ன இவ்வளவு பிடிவாதமா இருக்காங்க, இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா அவங்க பழனிக்கு பொண்ணை கொடுத்துருவாங்க போல, நாளைக்கு கல்யாணம் நடந்தாலும் நடந்துரும், இதை தடுக்கிறதுக்கு வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட பயப்படாம பழனிவேலுக்கு உங்க பொண்ணை கொடுத்தீங்கன்னா உங்க பொண்ணோட வாழ்க்கையை வீணா போயிரும், பழனிவேலுக்கு உடல் அளவுல நிறையவே பிரச்சனை இருக்கு, அவனால கல்யாண வாழ்க்கையில சந்தோஷமா வாழ முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலை பத்தி இல்லாத பொல்லாத பொய்யெல்லாம் சொல்லி ரொம்பவே தப்பா வந்துட்டு பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட சக்திவேல் வந்து சொல்லி வச்சிடறாரு. சக்திவேல் சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப முத்துவேல் வந்து சக்திவேலை தடுக்கிறாரு. ஏன்னா பாண்டியனை பழி வாங்கணுங்கிறதுக்காக கூட பிறந்த தம்பியவே இப்படி தப்பா பேசுறதா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலுமே கொஞ்சம் வருத்தம் இருந்துதான் வந்துட்டு சக்திவேலை தடுக்கிறாரு. ஆனா முத்துவேல் தடுக்கிறத கூட மனசுல வாங்கிக்காம அப்படியே சக்திவேல் வந்துட்டு அப்பட்டமா பொய்ய சொல்லிடுறாரு. சக்திவேல் இந்த விஷயத்த சொல்லாத வரைக்கும் கூட பொண்ணு வீட்டுக்காரங்க வந்துட்டு பாண்டியன் மேலையும் பழனி மேலையும் அவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாங்க. ஆனா சக்திவேல் இப்படி சொன்னதுமே பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாருமே ரொம்பவே சாக்காயிடுறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த கல்யாணத்தை நாங்க தடுக்கணும்னு நினைச்சு எதுவுமே பண்ண கிடையாது, நீங்க இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு மட்டும் தான் நாங்க நினைக்கிறோம், அதே மீறி உங்க பொண்ணை கொடுக்கறதுனா தாராளமா பொண்ணை கொடுங்க, அந்த கல்யாணத்தை எங்க தலைமையில நாங்களே நின்று நடத்துறோம். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த உண்மையெல்லாம் தெரிய வந்துச்சுன்னா பாண்டியனுக்கு எந்த பிரச்சனையும் வராது, பழனிவேலுக்கு சொந்தக்காரங்கன்னா அது நாங்க தானே, பழனியோட அண்ணங்கிற முறையில எங்க கிட்ட தானே வந்து நீங்க கேள்வி கேட்பீங்க, இதுக்கெல்லாம் நாங்க தானே பதில் சொல்லி ஆகணும். அப்புறம் அன்னைக்கு வந்துட்டு நாங்க உண்மையெல்லாம் மறைச்சிட்டோம்னு சொல்லி நீங்க எங்கிட்ட கேள்வி கேட்டக்கூடாதுல, அதனாலதான் இதெல்லாம் உங்ககிட்ட வந்து சொல்றோம். கடைசி நேரத்துல வந்து சொன்னதுக்காக எங்களை மன்னிச்சிருங்க, உங்களுக்கு உண்மையிலேயே உங்க பொண்ணு வாழ்க்கை மேல அக்கறை இருந்துச்சுன்னா தயவு செய்து பழனிவேலுக்கு பொண்ணை கொடுத்துறாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லி அழுது டிராமா பண்ணி சக்திவேல் வந்து ஒரு வழியா பொண்ணு வீட்டுக்காரங்களா மனசை மாத்திட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாரு. பாவம் இப்படி முத்துவேலு சக்திவேலும் பண்ணுவாங்கிறத எதையுமே புரிஞ்சுக்காம பழனிவேல் வந்துட்டு அங்க மண்டபத்துல அவங்க அண்ணன் என்ன கல்யாணத்துக்கு வரல, அவங்க அண்ணி என்ன கல்யாணத்துக்கு வரலன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை குளத்துல அவருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. முகூர்த்த நேரமும் நெருங்கிருச்சு. பொண்ணு வீட்டுக்காரங்க என்னன்னா கல்யாணத்துல விருப்பமே இல்லாத மாதிரி அமைதியா அங்கிட்டு ஓரமா நின்னுகிட்டு இருக்காங்க. பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாருமே வந்துட்டு பொண்ணு வீட்டுக்காரங்களா நல்லாவே நோட் பண்ணிடுறாங்க. கடைசியில தாலி கட்ட போற நேரத்துல பொண்ணோட அப்பா வந்துட்டு இந்த கல்யாணம் நடக்காது, எங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் தாலி கட்ட போற அந்த நேரத்துல வந்துட்டு பொண்ணை கூப்பிட்டுறாரு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒட்டுமொத்த குடும்பமே சாக்காயிடுறாங்க. திடீர்னு என்ன இப்படி முடிவெடுத்தீங்க, என்ன பிரச்சனை, எதனால சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்துட்டு எவ்வளவு தூரம் ரெக்வெஸ்டா வந்து பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட கேட்டு பாக்குறாரு. சொன்னா மட்டும் அந்த பிரச்சனை தீந்துருவா போகுது, தீர்க்க முடியாத பிரச்சனை உங்க குடும்பத்துக்குள்ள வச்சுக்கிட்டு எப்படி இந்த கல்யாணம் நடக்கும்னு சொல்லி நீங்க நம்புறீங்க? ஆரம்பத்திலே எனக்கு இதுல விருப்பம் இல்லாம தான் இருந்தேன். சரி பேசி முடிச்சாச்சு, வேற வழி இல்ல, பொண்ணோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டுன்னு சொல்லிட்டு தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு இங்க வந்து நின்னேன். ஆனா எனக்கு மனசு கேட்கவே இல்லை, என்னோட பொண்ணோட வாழ்க்கை வீணா போயிடக்கூடாது, எனக்கு வேற வழி தெரியல, என்கிட்ட வேற எதுவும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை கூப்பிட்டுட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாருமே மண்டபத்துல இருந்து கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. சரி கல்யாணம் தான் வேண்டாம்னு சொல்லிட்டீங்க, என்ன ரீசனுக்காக தான் வேண்டாம்னு சொல்றீங்க, அதை மட்டுமா சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்லி பாண்டியனும் வந்துட்டு பொண்ணு வீட்டுக்காரங்களை பிடிவாதமா கேட்டாரு. கல்யாணமே நின்னு போச்சு, இதுக்கப்புறம் உண்மையை மறைச்சு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு பொண்ணு வீட்டுக்காரங்களுமே வந்துட்டு நீங்க உங்க குடும்பத்துக்குள்ள எவ்வளவு பிரச்சனை இருக்குங்கிறத மட்டும் தானே சொன்னீங்க, பழனிவேலுக்கு உடல் அளவுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு அதையே நீங்க சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த முத்துவேலு சக்திவேலும் போய் பழனிவேலுக்கு உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு இல்லாத பொல்லாத பொய்யெல்லாம் சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி இருக்காங்க. அதனாலதான் பொண்ணு வீட்டுக்காரங்க கடைசி நேரத்துல இந்த முடிவு எடுத்திருக்காங்கிறது பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாருக்குமே புரியுது.
ஊர்க்காரங்க எல்லாரும் முன்னாடியுமே வந்து பாண்டியன் ரொம்ப அவமானப்பட்டு நின்னுகிட்டு இருக்காரு. ரெண்டாவது தடவையும் பழனிவேலோட கல்யாணம் நின்னு போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலுமே சோகமா தான் இருக்காரு. அப்ப அங்க வர முத்துவேலு சக்திவேலும் எதுவுமே தெரியாத மாதிரி, இந்த பிரச்சனைக்கு அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி, இந்த கல்யாணம் நின்னு போனா என்ன, இந்த பொண்ணு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கு, இந்த பொண்ணோட அம்மா கிட்டே நான் எல்லாமே பேசிட்டேன், நம்ம குடும்பத்தை பத்தின எல்லா விவரமும் சொல்லியாச்சு, இந்த பொண்ணுக்குமே இந்த கல்யாணத்துல விருப்பம் இருக்காமா, அவங்க அம்மாவுக்குமே விருப்பம் இருக்காமா, இப்ப நீ ஊனு மட்டும் ஒரு வார்த்தை சொன்னா இந்த கல்யாணம் உடனே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்துட்டு இந்த விஷயம் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்கிற நம்பிக்கையில வந்துட்டு ரொம்பவே தைரியமா பேசிக்கிட்டு இருக்காரு. அவ்வளவு நேரம் பொறுமையா இருந்த பழனி வந்துட்டு சக்திவேலை பார்த்து, பொண்ணு வீட்டுக்காரங்க இப்பதான் எல்லா உண்மையுமே சொல்லிட்டு போனாங்க, ஏன் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு நடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு உண்மையிலேயே என் மேல பாசம் இருந்தா இப்படி நடக்க போற கல்யாணத்தை நிப்பாட்டி இருப்பீங்களா, இதோட ரெண்டாவது தடவை என் கல்யாணத்தை நிப்பாட்டி இருக்கிறீங்க, அப்படி இந்த குடும்பத்தை அவமானப்படுத்தி பாக்குறதுல உங்களுக்கு என்னதான் சந்தோஷம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் வந்துட்டு சரமாரியா சக்திவேலை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. எப்பயுமே கோவப்பட்டு கத்துற பாண்டியன் வந்துட்டு இந்த வாட்டி எதுவுமே பேசாம அமைதியா நின்னுட்டு இருக்காரு. பழனிவேல் அவர் சைடு இருக்கிற எல்லா ஆதங்கத்தையுமே கொட்டிடுறாரு. இதுக்கு மேல எனக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு தெரியல, அப்படியே மீறி கல்யாணம் நடந்தாலுமே அது கண்டிப்பா உங்க தலைமையில நடக்காது, நீங்க சொல்ற பொண்ணை கல்யாணம் பண்ண மாட்டேன், அதுக்கு நான் கல்யாணம் பண்ணாமே இருந்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் கூப்பிட்டு வந்த பொண்ணை கல்யாணம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு பழனிவேல் வந்து அங்கிருந்து கிளம்ப போறாரு. இதனால ஊர்க்காரங்க எல்லாருக்குமே வந்துட்டு முத்துவேலு சக்திவேலு சேர்ந்து தான் அந்த பழனிவேலோட கல்யாணத்தை நிப்பாட்டி இருக்காங்கிறது தெரிஞ்சிருது. அதோட பழனிவேலுமே வந்துட்டு அவங்க அண்ணைய ரெண்டு பேரையும் ஊர்க்காரங்க முன்னாடி அவமானப்படுத்திட்டு போனதால முத்துவேல் சக்திவேல் என்ன பண்றதுனே தெரியாம தலையை கீழே போட்டு பேசாம நின்னுகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சண்டையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பழனிவேல் வந்துட்டு கோமா மண்டபத்துல இருந்து கிளம்பிட்டு இருக்காரு. பழனிவேல போக விடாம தடுக்கிற பாண்டியன் வந்துட்டு, எனக்காக ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ண முடியுமா, இவ்வளவு தூரம் என் பேச்சை கேட்டுட்டு இந்த மடமேடை வரைக்கும் வந்து உட்காந்துட்டு, இதுக்கு மேலே உனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கண்டிப்பா பேசி முடிச்சோம்னா அதையும் உங்க அன்னைக்கு வந்துட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லி கெடுத்துருவாங்க, நீ வேணுமா அரசியை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து பழனி கிட்ட சொன்ன உடனே ஒட்டுமொத்த குடும்பமே சாக்காயிடுறாங்க. என்ன மச்சான் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, அரசியை சின்ன பிள்ளைல இருந்து நான் தூக்கி வளர்த்த பொண்ணு, அந்த பிள்ளைய நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பழனிவேலுமே வந்து பாண்டியன் சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்றாரு. எனக்கு வேற வழி தெரியல பழனி, உங்க அன்னைங்கனால தடுக்க முடியாத ஒரே கல்யாணம்னா நீ அந்த அரசியை கல்யாணம் பண்ணா மட்டும்தான் உண்டு, நீ மட்டும் அரசியை கல்யாணம் பண்ற அப்படின்னா அவங்களால என்ன பண்ண முடியும், உன்னை பத்தி தப்பா என்கிட்ட வந்து சொல்ல முடியுமா, அப்படி சொன்னாதான் நான் அந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவேனா, அதனால எனக்காக நீ அரசியை கல்யாணம் பண்ணிக்கோ, இப்பே இந்த கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் பழனி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் வந்து அரசியை கல்யாணம் பண்ணிக்க சொல்லுவாருன்னு கொஞ்சம் கூட யாருமே எதிர்பார்க்கவே இல்ல. நடக்கிற பிரச்சனை எல்லாம் பார்த்ததுமே சக்திவேல் வந்து ரொம்பவே சாக்காயிடுறாரு. எப்படியாவது அரசியை குமாருக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பாண்டியன் குடும்பத்தை பழுவாங்களான்னு சொல்லிட்டு தான் சக்திவேல் பிளான் பண்ணி குமார் கிட்ட இவ்வளவு நாள் ஐடியா கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. கடைசியில இந்த பழனிவேலோட கல்யாணத்தை நிப்பாட்ட போய் குமாருக்கு அரசியை கல்யாணம் பண்ணி வைக்கிற பிளானும் மோசமாயிரும் போலே அப்படின்னு சொல்லி சக்திவேலும் குமார் வந்து பதட்டமா நின்னுகிட்டு இருக்காங்க. நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனா கண்டிப்பா அரசியலாம் என்னால கல்யாணம் பண்ணிக்கவே முடியாது, தயவு செய்து என் கல்யாணத்தை பத்தி இனிமேல் பேச்சே எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் கோமா மண்டபத்துல இருந்து கிளம்பி போயிடுறாரு. கூடிய சீக்கிரமே பழனிவேலுக்கு பாண்டியன் தலைமையிலேயே கல்யாணம் நடந்து அதை முத்துவேலு சக்திவேலு தடுக்க முடியாம தவிக்கிறத பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.